ஏ ராணி அக்கா, நீ இங்கதான் இருக்கியா? நான் உங்க வீட்ல எல்லாம் போய் தேடிட்டு வாரேன்.
பாட்டி சின்ன பொண்ணு, நான் இங்கதான் இருக்கேன், வா வா. என்னட்டி சின்ன பொண்ணு, காலையிலேயே ராணி அக்காவை தேடி வந்திருக்கிறவ?
அட ஒண்ணு இல்ல வசந்தி அக்கா, நான் சாம்பார் வைக்கலாம்னு அடுப்படிக்கல போனேன். அங்க பார்த்தா கத்திரிக்காயும் மாங்காவும் மட்டும்தான் கிடந்துச்சு. அதை மட்டும் போட்டு வச்சா நல்லா இருக்குமா? அதான் ராணி அக்கா வீட்டுல முருங்கை மரம் நிக்குதுல, ரெண்டு முருங்கைக்காய் வாங்கி அதோட சேர்த்து வச்சா நல்ல வாசனையாவும் மானமாவும் இருக்கும். அதே போனேன். ராணி அக்கா வீட்டுக்கு போனா அவங்க மாமியாரு அவ எங்க இங்க இருக்கா, எடுபட்டு பத்தே போனான்னு சொல்லிவிட்டாங்க. கழுது கெட்டா குட்டிச்சோறு. ராணி அக்கா வெளியில வந்தா ஓ வீட்டுக்கு தானே வரும், அதான் குடுகுடுன்னு ஓடியாந்துட்டேன்.
அடியே, என் வீட்டு முருங்கை மரத்துல காய்ச்சி ஓஞ்சு போச்சேடி, வெறும் இலை தழை தாண்டி நிக்குது. நானும் சாம்பார் வைக்கிறதுக்குத்தே வசந்திட்ட ரெண்டு முருங்கைக்காய் வாங்கிட்டு போலாம்னு வந்தேன்.
ஓ அப்படியாக்கா, உன் வீட்டு முருங்கை மரத்துல முருங்கைக்காயெல்லாம் இல்லையா? அப்ப சரிக்கா, வசந்தி அக்கா வீட்லயே நான் ரெண்டு முருங்கைக்காய் வாங்கிட்டு போய் சாம்பார் வைக்கிறேன்.
அட பாவிகளா, கடையில பத்து ரூபாய்க்கு நாலு முருங்கைக்காய் அஞ்சு முருங்கைக்கான்னு கூவி கூவி வித்துக்கிட்டு இருக்காங்க. இதுக ஓசியில வாங்கி திங்கிறதுக்காக ஓடோடியில வந்திருக்குங்க.
ஏ வசந்தி அக்கா, அப்படியே கீதாவுக்கு ரெண்டு முருங்கைக்காய் கொடுக்கா. நான் வார வழியில கேட்டுச்சு எங்க போறேன்னு, முருங்கைக்காய் வாங்க போறேன்னு சொன்னேன். அப்படியே எனக்கு ரெண்டு வாங்கிட்டு வாடின்னு சொன்னாக்கா.
ம், இவளுக்கு முருங்கைக்காய் குடுக்கறதே பெருசு, இதுல வேற கீதாக்கு குடு ராதாக்கு குடுன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்க. ஓசியில கிடைச்சா இந்த ஊருக்கே குடுன்னு கேப்பா போல இருக்கு. நாங்க கஷ்டப்பட்டு தண்ணி ஊத்தி ஊத்தி முருங்கை மரத்தை நல்லா வளர்த்து விடுவோமா, அது சாட்டை சாட்டையா காக்கிறப்ப எனக்கும் குடு எங்க அப்பனுக்கும் குடுன்னு வந்திருக்காங்க. பாட்டி வசந்தி, மாவு ஆட்டிட்டியாடி, நான் வந்தே ரொம்ப நேரம் ஆயிருச்சுடி, சீக்கிரமா அள்ளி வச்சிட்டு வாடி. கொல்லைக்குள்ள போய் ரெண்டே ரெண்டு முருங்கைக்காய் எனக்கு பறிச்சு கொடு, போய் சாம்பார் வைக்கணும். எக்கா, என் புருஷன் தங்கச்சிக்காரிய பார்க்க போறேன்னு சொல்லிட்டு அந்த முருங்கை மரத்துல இருக்கிற எல்லா முருங்கைக்காயும் தட்டி அள்ளிக்கிட்டு கொண்டு போய் அங்க கொண்டு கொட்டிட்டு வந்துட்டாருக்கா. அந்த மனுஷன்ட்ட நான் சொல்லத்தே செஞ்சேன், வீட்டுக்கு ரெண்டு மூணு காயை விட்டு வச்சுட்டு போயா அப்படின்னு கேட்டாரா மனுஷன். பாசத்துல எல்லா முருங்கைக்காயும் தட்டி கொண்டு போயிட்டாருக்கா. ஒரு முருங்கைக்காய், ஒரு பிஞ்சு முருங்கைக்காய் கூட இல்லக்கா. அப்படி வலிச்சு கொண்டு போய் தங்கச்சி வீட்டுல போய் கொட்டிட்டு வந்துட்டாரு. இன்னைக்கு பாரு செவ்வாய்க்கிழமை, எங்க வீட்லயும் சாம்பார் தான் வைக்கணும். ஆனா ஒரு முருங்கைக்காய் இல்லாம சாம்பாரே வைக்கலக்கா. ஏட்டி வசந்தி, நானும் சின்ன பொண்ணுவும் உன் வீட்ல இருந்து முருங்கைக்காய் பறிச்சுட்டு போலாம்னு இப்படி வந்து உட்கார்ந்து கிடக்கோம், நீ என்னமோ இப்படி சொல்றவ.
ஓய் வசந்தி அக்கா, நேத்து சாயந்தரம் கூட பார்த்தேன், உன் வீட்டு மரத்துல நிறைய சாட்டை சாட்டையா முருங்கைக்காய் தொங்கிக்கிட்டு கிடந்துச்சு. இப்போ என்னமோ கதை சொல்ற.
ஏட்டி சின்ன பொண்ணு, என் வீட்டுக்காரரு பொழுது சாயும் போது தாண்டி அந்த மரத்துல உள்ள காயெல்லாம் பறிச்சுட்டு போனாரு.
ம், என்னால நம்ப முடியலையே. ஏ வசந்தி அக்கா, எங்க ரெண்டு பேருக்கும் முருங்கைக்காய் கொடுக்க கூடாதுன்னு போய் சொல்றியா?
ஏட்டி சின்ன பொண்ணு, நான் எதுக்குடி இல்லேன்னு சொல்லணும்? எனக்கு ஒண்ணு இல்லைன்னா உங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கிட்டே வருவேன். இல்லேன்னு சொல்லாம கை நிறைய அள்ளி கொடுப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு கொடுக்காம வேற யாருக்கடி நான் கொடுக்க போறேன்? பொய் சொல்ற பழக்கம்லாம் எனக்கு இல்லட்டி. இந்த நெட்டமாடி இருக்காளே சரியான கேடி, முருங்கைக்காய் இல்லேன்னு சொன்னா வாயை மூடிக்கிட்டு போக வேண்டியதானே. அதை விட்டுப்புட்டு துருவி துருவில கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா.
என்னமோ இவதே என் வீட்டு முருங்கை மரத்துல வந்து தண்ணிய தண்ணிய ஊத்தி ஊத்தி வளர்த்த மாதிரியும் நான் முருங்கைக்காய் இல்லைன்னு சொன்ன மாதிரி இல்ல பேசுற. நான் மாங்கு மாங்குன்னு தண்ணிய தண்ணிய ஊத்தி ஊத்தி பக்குவமா வளர்ப்பேன்னா நோகாம வந்துட்டாங்க முருங்கைக்காய் கேக்குறதுக்கு. இந்த நெட்ட மாடு அவ வீட்டுல ஏதாச்சும் பொருள் வாங்க போனா இல்லேன்னு சொல்லி புருவா, இருந்தாலும் இல்லைன்னு சொல்லுவா. நான் மட்டும் வாரி வாரி கொடுக்கணுமா? நான் என்ன கொடை வள்ளலா? ஏட்டி வசந்தி, உண்மைய சொல்லிடி, காய் இருக்கா இல்லையா? போய் சாம்பார் வேற வைக்கணும் முட்டி. இன்னைக்கு ஒரு பொழுது எப்படியாவது முருங்கைக்காய் இருந்தா குடுடி, வச்சு ஒப்பேத்தீரே. ராணி அக்கா அந்த சின்ன பொண்ணு பேச்ச கேட்டுக்கிட்டு என் மேலேயே நீ சந்தேகப்படுற பாத்தியா? நான் இருந்தா உனக்கு கொடுக்காம வேற யாருக்குக்கா கொடுக்க போறேன்? நான் எதுவும் கேட்காமயே எனக்காக அள்ளி அள்ளி கொடுக்கற தெய்வம்க்கா நீ. உனக்கு ரெண்டு முருங்கைக்காய் கொடுக்க மாட்டானா? இருந்தா ஓடி போய் ரெண்டு முருங்கைக்காய் உனக்கு பறிச்சுட்டு வந்து கொடுத்துருவேனேக்கா. ஆனா என் மரமே மொட்டையா கிடக்கேக்கா, நான் என்ன செய்யறது? ஏட்டி சின்ன பொண்ணு, அதான் வசந்தி முருங்கைக்காய் இல்லேன்னு சொல்றாள்ல, முருங்கைக்காய்க்கெல்லாம் பொய் சொல்ல மாட்டாடி. சரி வாடி, சரோஜாக்கா தோப்புல நிறைய முருங்கைக்காய் காய்ச்சி காய்ச்சி தொங்கிக்கிட்டு கிடக்கு. அன்னைக்கே என்னைய பறிச்சுக்கிற சொன்னாங்க. வா, ஆளுக்கு ரெண்டு பறிச்சுட்டு போவோம்.
அக்கா எனக்கு என்னமோ இந்த வசந்தி அக்கா பொய் சொல்லுதுந்தாக்கா நினைக்கிறேன். அன்னைக்கு சாயந்தரம் தான்க்கா பார்த்தேன், சட சடையா தொங்குச்சுக்கா முருங்கக்கா.
ஏட்டி சின்ன பொண்ணு, அதான் முருங்கைக்காய் இல்லேன்னு சொல்லிவிட்டல்லடி, இருந்தா கொடுத்துருவாடி.
அக்கா இந்த வசந்தி அக்கா சரியான கேடிக்கா. அத பத்தி உனக்கு சரியாவே தெரியல. எங்க நம்மளுக்கு முருங்கக்காய் கொடுத்தா ஓசியில குடுக்கணுமே நினைச்சுக்கிட்டு நம்மளுக்கு கொடுக்காம அம்புட்டு முருங்கைக்காயும் பறிச்சு கடையில வியாபாரம் பாத்தலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்குக்கா.
ஏட்டி அதான் இவளோட புருஷே முருங்கைக்காயெல்லாம் பறிச்சு தங்கச்சி வீட்டுல போய் கொடுத்துட்டு வந்துட்டாருன்னு சொல்றாள்லட்டி.
ஏக்கா எல்லாம் பிராடுக்கா. அன்னைக்கு ஒரு நாள் பக்கத்து வீட்டுல யாரோ முருங்கைக்காய் கேட்டேன்னு சொல்லிட்டு உன் வீட்டுக்காரரு பறிச்சிருக்காருக்கா. ஒரே ஒரு முருங்கைக்காதே, அதுக்கு அவரோட கையவே முறிச்சு விட்டுருச்சுக்கா. இந்த வசந்தி அக்காவாவது அந்த முருங்கைக்காய பறிக்கிற வரைக்கும் இது வேடிக்கை பாக்குறதாவது, அதெல்லாம் எல்லாம் பொய்க்கா. நீ வேணா நம்பு, நான்லாம் நம்ப மாட்டேன்க்கா.
சரி விடுடி, அவ புருஷன் நாத்தனார் வீட்டுக்கு கொடுத்துட்டேன்னு சொல்றாள்ல, இதுக்கு மேல என்னத்த போட்டு கேட்க? வா சரோஜாக்கா தோப்புல போய் முருங்கைக்காய பறிச்சுக்கிருவோம். என்ன ரெண்டு பேரும் குசு குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. நம்ம முருங்கைக்காய் இல்லைன்னு சொன்னோம்ல, பொய்ன்னு கண்டுபிடிச்சிருப்பாளுகளோ? இந்த குந்தாணி இருக்காளே ஊமை கொட்டா மாதிரி இருந்துகிட்டு நல்லா குசு குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கா. இந்த நெட்ட மாடு எதுவும் ராணி அக்கா காதுல நம்மளை பத்தி இல்லாததையும் பொல்லாதையும் சொல்றாளா? அடியே நெட்ட மாடே, என்னைய பத்தி என்னடி சொல்ற?
ம், சொரக்காயில உப்பு இல்லைன்னு சொன்னேன், வந்து போட்டுட்டு போறியா? ஆளையும் மண்டையும் பாரு, பொய் கோழி.
இங்க பாருட்டி நெட்ட மாடே, போய் கோழி போய் கறிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காத. என்கிட்ட இருந்தா கொடுக்க போறேன், இல்லைன்னா இல்லைன்னு தானே சொல்ல முடியும்.
ஏய் வசந்தி அக்கா, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்க்கா. உன்னைய பத்தி எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
அடியே சின்ன பொண்ணு விடுடி, அதான் முருங்கைக்காய் இல்லைன்னு சொல்றா, அதுக்கப்புறம் அவட்டையே நீ மல்லுக்கு நின்னுக்கிட்டு இருக்க. நான் உனக்கு சரோஜாக்கா வீட்டுல முருங்கைக்காய் வாங்கி தரேன்னு சொல்றேன்ல, வா. வந்துட்டாளுக கைய வீசிக்கிட்டு முருங்கைக்காய் குடு வாழைக்காய் குடுன்னு.
அக்கா வாக்கா, இதுகிட்ட போய் முருங்கக்காய் வாங்க வந்தோம்ல நம்மள சொல்லணும். சந்தைக்கு போனா அள்ளிக்கிட்டு வரலாம் முருங்கைக்காவை. வா சரோஜாக்கா வீட்லயே போய் பறிச்சுட்டு வருவோம்.
சரி டி வசந்தி, நீ வேலைய பாரு, நான் சரோஜாக்கா தோப்புலயே போய் முருங்கைக்காய் பறிச்சுக்கிறோம். சரோஜாக்கா வீட்ல போய் முருங்கைக்காய் பறிக்க போறாங்களா? ம், நம்ம வீட்ல இருக்கிற முருங்கைக்காய கடையில கொண்டு போய் வித்தா எப்படியும் ஐநூறு ரூபாய்க்கு வித்துடலாம். சரோஜாக்கா வீட்ல இருக்கிற முருங்கைக்காயை வாங்கி நம்ம குழம்பு வச்சுக்கலாமே. நம்ம மட்டும் தனியா போனா சரோஜாக்கா முருங்கைக்காய் கொடுக்காது. இவளுகளோடயே சேர்ந்து போவோம். ஓய் ராணிய கோய், ராணிய கோய், நில்லுக்கா. என்னட்டி வசந்தி? ஏக்கா நானும் சாம்பார் வைக்கலாம் தான்க்கா இருக்கேன். நானும் சரோஜாக்கா வீட்டுக்கு முருங்கைக்காய் வாங்க வாரேன்க்கா. செத்த இருக்கா, இந்த மாவை மட்டும் அள்ளி போட்டுட்டு வாரேன். ஏட்டி சின்ன பொண்ணு என்னமோ சொன்னவ, அவ வீட்டு முருங்கை மரத்துல முருங்கைக்காய் கிடக்கு கிடக்கு கிடக்குன்னு சொன்னவ. ஆனா இவ சரோஜாக்கா வீட்டு முருங்கை மரத்துல முருங்கைக்காய் பறிக்க வாரேன்னு சொல்றா.
ஏக்கா அதான்க்கா எனக்கும் தெரியல. நேத்து சாயந்தரம் தான்க்கா பார்த்தேன், சாட்ட சாட்டையா கிடந்துச்சுக்கா. இந்த வசந்தி அக்கா உண்மையை சொல்லுதா பொய் சொல்லுதான்னு எனக்கு ஒரே குழப்பமா இருக்குக்கா. நேத்து சாயந்தரம் தானே நான் முருங்கைக்காய பார்த்தேன்.
சரி சரி விடுடி. அவ வீட்டு முருங்கை மரத்துல முருங்கைக்காய் கிடந்தா எதுக்கு அடுத்த வீட்டுல போய் வாங்கணும்? அவ வீட்டுல இல்ல ஓலட்டி. வசந்தி சீக்கிரமா மாவள்ளி வச்சுட்டு வா வசந்தி, போய் முருங்கைக்காய் பறிச்சிட்டு வருவோம். ஆ இந்தா முடிஞ்சிருச்சுக்கா, அள்ளி வச்சுட்டு வாரேன். ஆத்தாடி ஆத்தா, எம்புட்டு முருங்கக்கா சாட்டை சாட்டையா தொங்குது. இந்த மரத்துல உள்ள முருங்கைக்காய பூரா பறிச்சு ஏன் முருங்கைக்காயோட சேர்த்து வித்தா எப்படியும் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபா தேறிடுமே. ஏ சரோஜாக்கா, உங்ககிட்ட ஒரு முருங்கைக்காய் கேட்டா குடுப்பீங்களா? இன்னைக்கு தொக்கா வந்து மாட்டிக்கிருச்சு. இன்னைக்கு இருக்கிற காய பூரா பறிச்சுட்டு போறேனா இல்லையான்னு பாரு. ஏ ராணி அக்கா, என்னக்கா மரம் பூரா காயாத்தான் இருக்கு, இலையவே காணா. ஆமாண்டி வசந்தி, இந்த முருங்கைக்காய் மரம் பெங்களூர்ல இருந்து வாங்கிட்டு வந்து நட்டு வச்சாகலாம், அதான் சாட்ட சாட்டையா காய்ச்சி தொங்குது. பாட்டிகளா இங்க என்ன செய்யறீங்க? ஆச்சி முருங்கைக்காய் பறிச்சிட்டு போகலாம்னு வந்திருக்கோம் ஆச்சி. அப்படியாட்டி எனக்கு ரெண்டு காய் கொடுங்கட்டி. இவங்கெல்லாம் இருக்கும்போது நான் மட்டும் நிறைய முருங்கைக்காய் பறிச்சா ஏன் எதுக்குன்னு கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு காய் பறிச்சுட்டு வீட்டுக்கு போவாங்கல்ல, அவங்களோட சேர்ந்து நம்மளும் போயிருவோம். வீட்டுல கொண்டு போய் அந்த முருங்கைக்காயை வச்சுட்டு திரும்பி வந்து இந்த முருங்கை மரத்தையே மொட்டை ஆக்கிரணும். ஏட்டி சின்ன பொண்ணு ஏண்டி இப்படி நிக்கிறவ? ஆளுக்கு ரெண்டு காயா பறிச்சு தாடி, சீக்கிரம் போக.
ஆ இந்த பறிச்சு தரேன்க்கா. இந்த ராணி அக்கா.
ஏட்டி சின்ன பொண்ணு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு காய் தானாட்டி பறிக்க சொன்னேன், பத்து காய் பறிச்சிருக்கிறவ.
அக்கா ஆச்சிக்கு ரெண்டு, எனக்கு ரெண்டு, உனக்கு ரெண்டு, வசந்தி அக்காவுக்கு ரெண்டு, அப்புறம் அந்த கீதாவுக்கு ரெண்டுக்கா, மொத்தம் பத்து காய்க்கா.
ஓ சரிட்டி சரிட்டி, கீதா கேட்டால நான் மறந்தே போயிட்டேன். ஏக்கா கூட ரெண்டு காய் பறிச்சு தாக்கா. அடியே வசந்தி, இது என்ன எண்ணுட்டு மரமா நீ கேட்க கேட்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு? இது சரோஜாக்கா விட்டு மரம், எனக்கு தெரியும் ஓசியில தாரேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பாவம் பார்த்து உங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்தேன். நீ என்னமோ எனக்கு ரெண்டு தான் இன்னும் ரெண்டு தான் கேட்டுக்கிட்டு இருக்க.
இந்த வசந்தி அக்கா எப்பயுமே இப்படித்தான், ஓசியில கிடைச்சா அப்படியே மொட்டையாக்கிட்டு போயிரும்.
சரி வாங்க, அந்த மரத்தடியில வச்சு எல்லாருக்கும் பிரிச்சு தாரேன்.
இந்த குந்தாணி சரியான ஆளுதே. இது விட்டு மரத்துல இருந்து நம்ம முருங்கைக்காய் பறிச்சு தர மாதிரிதான் ஓவரா பிகு பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுவே ஓசி முருங்கைக்காய் பறிக்கத்தே வந்திருக்கு. அதுக்குள்ளேயும் எங்களுக்கு புத்திமதி சொல்றாங்க. இதுக போகும்போதே நம்மளும் போயிருவோம். நம்ம மட்டும் தனியா நின்றா ஏன் நிக்கிற எதுக்கு நிக்கிறேன்னு கேள்வி மேல கேள்வி கேட்பாங்க. இதுகளையெல்லாம் வீட்டுல புடிச்சு தள்ளி விட்டுட்டு திரும்ப வந்து மொட்டையாக்கிரணும் முருங்கைக்காய் மரத்தை. இன்னைக்கு இந்த தோப்புல வந்து சரோஜாக்கா சாக்காக போகுது முருங்கைக்காய காணாமனு. இந்த குந்தாணி தான் மாட்ட போறா.
ஏய் அப்பா, இந்த பாத்திரத்தை கழுவி கழுவி கைரேகையெல்லாம் தேஞ்சிரும் போல இருக்கே. நானும் கழுவி கழுவிதே வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா சேர்ந்த மீனுக்குதே இருக்கு பாத்திரம். என்னதான் செய்யறதோ. ச்சே, பாத்திரம் விளக்கி விளக்கி என் நகம்லாம் கட்டாயிருச்சு. நகப்பாலிசி எப்படி அழகா போட்டிருந்தேன், எல்லாம் உறிஞ்சு போச்சு. ச்சே, ஒரு வழியே எல்லா பாத்திரத்தையும் விளக்கியாச்சு. போய் ரூமுக்குள்ள கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். ஏ எப்பா, சத்த நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு இப்பத்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ளேயும் ஓடியாந்துட்டாளே. வாமா ராதிகா, உன்னைய நான் இப்பதான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன்.
அப்படியா அண்ணி? அதான் எங்க வீட்ல என்னால இருக்கவே முடியல, ஓடோடி வந்துட்டேன் அண்ணி.
ம், நான் செத்த நேரம் நிம்மதியா இருக்கிறது உனக்கு பிடிக்காதுல்ல, அதான் ஓட ஓடி வந்துட்டா.
அண்ணி ஒரு கோயில் என்றால் நாத்தனார் தெய்வமன்றோ, அன்று சொன்ன வேதமன்றோ, அதன் பேர் பாசமன்றோ.
ஏன் இந்த நாத்து இப்படி ஐஸ் வைக்குதுன்னு தெரியலையே.
அண்ணி, நீங்க எனக்கு எங்க அம்மாவோட ஒரு படி மேல் அண்ணி. நான் வார்த்தைக்கு தான் அண்ணி அண்ணின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா நீங்க எனக்கு அம்மா மாதிரி அண்ணி.
ஏன் இப்படி நாத்து பாசத்துல நெஞ்ச நக்குது? நாத்து நாத்து, நானும் என் கூட பிறந்த தங்கச்சியா தான் உன்னை நினைச்சுக்கிட்டே இருக்கேன் நாத்து. நீ பாதி நான் பாதி கண்ணே,
அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே.
நீ இல்லையே இனி நான் இல்லையே, உயிர் நீயே.
பறவை வாழ நினைத்தால் வாசல் திறக்கும் அண்ணி வீடு.
என்ன ராதிகா, என் மேல இப்படி பாசம் பொத்துக்கிட்டு ஊத்துது, என்ன விஷயம்?
அண்ணி, அது ஒண்ணு இல்ல நீ எங்க வீட்ல செல்லு பாத்துக்கிட்டு இருந்தேன்.
உங்க வீட்டுல இருபத்தி நாலு மணி நேரமும் செல்லுதானே பாத்துக்கிட்டு இருக்க, வேற என்ன வேலையா பாத்துக்கிட்டு இருக்க?
அண்ணி
அண்ணி தெருவுல கிடக்கு பண்ணின்னு சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லு ராதிகா.
செல்லு பாத்துக்கிட்டு இருந்தேனா அதுல அல்வா செய்வது எப்படின்னு என் செல்லுல வந்த மேனிக்கே இருக்கு அண்ணி. அதுல இருந்து எனக்கு அல்வா சாப்பிடணும் போல ஆசையா இருந்துச்சு. நீங்க தானே அல்வாலாம் சூப்பரா கிண்டுவீங்க, அதான் ஞாபகம் வந்து ஓடோடி வந்துட்டேன் அண்ணி. அண்ணி, எனக்கு பிடிச்ச மாதிரி திருநெல்வேலி அல்வா செஞ்சு தாங்க அண்ணி.
அதானே திங்கிற யாபகம் வந்தா தானே என் யாபகம் உனக்கு வரும்.
அண்ணி, எனக்கு ஒரே டெம்டிங்கா இருக்கு அண்ணி. திருநெல்வேலி அல்வா செஞ்சு தாங்க அண்ணி. அதுல மிதக்க மிதக்க நெய்ய ஊத்தி நல்லா முந்திரி பருப்பை வறுத்து போட்டு நல்லா கிண்டி கிண்டுன்னு கிண்டி தாங்க அண்ணி.
ம், நெய் விக்கிற வேலைக்கு நெய் தழும்ப தழும்ப வேணுமா? ம், செஞ்சு கொடுக்காட்டி விடவா போற? சரிம்மா ராதிகா, போய் ரெஸ்ட் எடு, நான் செஞ்சு கொண்டு வந்து தாரேன்.
ஏ அண்ணினா அண்ணிதான், நான் கேக்குறது எல்லாமே செஞ்சு தருவாங்க. திருநெல்வேலி அல்வாடா, திருச்சி மலை கோட்டடா. அண்ணி அல்வா செய்ய போறாங்க, அத வச்சு வச்சு திங்க போறேன் நானுடா.
ஏ எப்பா, திங்கிறதுனா எங்க இருந்ததே சந்தோஷம் பொத்துக்கிட்டு வருதோ தெரியல. இப்பத்தையும் எல்லா வேலையும் முடிச்சிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ளயும் ஒரு வேலையா? அல்வாவை கிண்டி கொடுத்துருவோம், இல்லைன்னா என்னை போட்டு நெய்யி நெய்யி நச்சரிச்சுக்கிட்டே கிடப்பா.
அம்மா,
என்னப்பா மாணிக்கம்?
அம்மா என் ஃப்ரெண்ட்ஸோட டீ கடைக்கு வரைக்கும் போயிட்டு வரேம்மா.
ஓ அப்படியாயா, சரியா. தோசை சுட்டு உனக்கு மூடி வச்சனே, எடுத்து சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேம்மா.
சரியா மாணிக்கம், உன் ஃப்ரெண்ட பார்த்துட்டு நேரத்தோட வீட்டுக்கு வாயா. ஃப்ரெண்ட கண்டதும் உனக்கு நேரம் போறதே தெரியாதே.
அம்மா நான் வெளிநாட்டுல இருந்து வந்ததுல இருந்து வாடா வாடான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கம்மா. நான் போகவே இல்ல. போய் கொஞ்ச நேரம் பேசி இருந்துட்டு வரேம்மா.
சரியா, உனக்கு மத்தியானத்துக்கு பொடி மீன் குழம்பு தாயா வைக்க போறேன். வேற நண்டு கிண்டு இறாலு ஏதாவது வாங்கவாயா?
அம்மா நான் வெளிநாட்டுல இருந்து வந்ததுல இருந்து மீன் கறி இறாலு எல்லாம் வாங்கி செஞ்சுக்கிட்டு தானேம்மா இருக்கீங்க. இன்னைக்கு இந்த மீனே போதுமா, நாளைக்கு ஏதாச்சும் வாங்கி சமைச்சுக்கலாம்.
ஆ சரிப்பா, பார்த்து போயிட்டு வா.
ஆ போயிட்டு வரேம்மா.
ஆ சரிப்பா. என் புள்ளைக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணம் முடிக்க போறோம். ஆனாலும் எங்க போனாலும் என்கிட்ட சொல்லிக்கிட்டே போவான். மொட்டை அருவாமனைய வச்சுக்கிட்டு மீனை நறுக்கவே முடியல. சரோஜாக்கா, ஆ வா ராணி. என்ன சரோஜாக்கா, உங்களை மீன் வாங்க மார்க்கெட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு வந்தா நீங்க மீனை நறுக்கிக்கிட்டு இருக்கீங்க? ஆமா ராணி, தெருவுல வித்துக்கிட்டு வந்தாங்க, அதான் வாங்கினேன். ராணியக்கா, நான் அப்பவே சொன்னேன் கேட்டியா? சரோஜாக்கெல்லாம் பெரிய இடம், அவங்க பெரிய பெரிய மீனா தான் வாங்குவாங்கன்னு. நீங்க சொன்ன போறப்ப ஒரு சத்தம் போட்டுட்டு போக முடியும்னு பாத்தியா? நல்ல மீனா தெருவுல வித்துக்கிட்டு போயிருந்திருப்பாங்க, அதான் வாங்கியிருக்காங்க. அதுக்கு ஏண்டி நீ இப்படி பேசுறவ? இங்க பாரு வசந்தி, பெரிய இடம் சின்ன இடம்லாம் சொல்லிக்கிட்டு தெரியாத, நாங்களும் நடுத்தர மக்களே. ஆமா, நீங்க நடுத்தர மக்கள் போங்க கங்கிட்டு. உங்க மையன் நல்ல வெளிநாட்டுல போய் சம்பாத்தியம் பண்ணிட்டு தானே வந்திருக்கான், அதான் பெரிய பெரிய மீனா வாங்கி சமைக்கிறிய போல இருக்கு. சீ, பொம்பளைய பாரு பொம்பளையா, உனக்கு என்ன கண்ணு அவிஞ்சு போச்சு? கண்ணை திறந்து பாரு, எல்லாம் பொடி மீனுதே. ஏன் வசந்தி இப்படி பேசுற? அவங்க பொடி மீனு நறுக்கிறாங்க இல்ல பெரிய மீனு நறுக்கிறாங்க, அவங்க இஷ்டம், உனக்கு என்ன? அவங்களுக்கு யாராவது நல்லா இருந்தா வயிறு எரியல்ல செய்ய. சரிக்கா, நீங்க மீனை நறுக்குங்க, நாங்க மார்க்கெட்டுக்கு போயிட்டு வாரோம். நேத்தே சொன்னீங்கல்ல மார்க்கெட்டுக்கு போகும்போது சத்தம் போடுன்னு, அதான் சத்தம் போட வந்தேன். ராணி, நானும் மார்க்கெட்டுக்கு போலாம் தான் ராணி இருந்தேன். தெருவுல வித்துக்கிட்டு வந்தாங்க, இறக்கி பார்த்ததுல பொடி மீனா தான் இருந்துச்சு. என் மையன் பொடி மீனா தானே கேக்குறேன், அதான் ஒரு கிலோ வாங்கினேன் ராணி. இன்னைக்கு பொழுது இதை வச்சு ஒப்பேத்திடுவோம். நாளைக்கு பொழுதுக்கு மார்க்கெட்டுக்கு போய் வாங்கிக்கிறோம் ராணி. ஆ சரி சரோஜாக்கா. ஏ சரோஜாக்கா, எப்ப பார்த்தாலும் மீன் மீனுன்னு மீன் குழம்பையே வச்சு வச்சு ஊத்திக்கிட்டு இருக்கியே. ஒரு எறா சொரா பொறா கோழி ஆடு மாடுன்னு வெட்டி குழம்பு வச்சு ஊத்த வேண்டியதானே உன் மயனுக்கு? ஆமாண்டி, அப்படி குழம்பு வச்சு குடிச்சிட்டு நடுத்தருவுலதான் வந்து நிக்கணும். மீனுனா ஒரு இருநூறு ரூபாய்க்குள்ள முடிஞ்சு போயிரும். அந்த குழம்பையே ரெண்டு நாள் வச்சு ஒப்பேத்திக்கிடுவேன். எறா சொரா புறா கோழி ஆடு வாங்கினா ஆயிரம் ரூபாய்க்கு மேலையில ஆகுது. நம்ம குடும்பத்துக்கு அது கட்டுப்படி ஆகாதடி. இந்த சரோஜாக்கா மாதிரிலாம் குடும்பத்தை கட்டு சட்டை நடத்த முடியாதுப்பா. என் புருஷன்லாம் ஒரு கிலோ மீனை ஒரே நல்ல திண்டு தீர்த்து புருவாரு. இது வசந்தி, மார்க்கெட்டுக்கு போக லேட் ஆகுதுல, வா போவோம். சரி சரோஜாக்கா, நீங்க வேலையை பாருங்க, நாங்க மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரோம். நாளைக்கு போகும்போது சத்தம் போட்டு போறேக்கா. ஆ சரி ராணி. வசந்தி மாதிரி பொம்பளைக்கு ஊருக்குள்ள நாலு பேர் இருந்தா போதும், அப்படியே குடும்பம் விளங்கிரும். கண்ணு வச்சு கண்ணு வச்சு எல்லாத்தையும் பொசுக்கி எடுத்துருவா போல இருக்கே. கண்ணால மோதி என் முன்னால போற, பந்தாவா என்ன நீ பந்தாட போற, மஜாவா இருக்கிறையே பஞ்சு மிட்டாயா, ஆஹா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா, சோஜாவா படுத்துக்குவே ஓ மடியில சாஞ்சு, கொஞ்சம் வாட்டமா இருக்கிறிய வாட்டர் பாட்டில் மூஞ்சி. ஏட்டி ராதிகா, ஏண்டி உட்கார்ந்த லக்கலையே இந்த ஆட்டம் போடுறவ? கைய கால வச்சுக்கிட்டு சும்மா இருட்டி, கண்ணை என்ன குத்தி கலக்கி விட்டு தொலைஞ்சு போறாத. எம்மா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேம்மா, அதான் பாட்டு பாடி என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏட்டி மக்கா ராதிகா, என்னம்மா சந்தோஷம்? உன் மாமியார் எதுவும் ஊருக்கு போயிட்டாளா? நாத்தனார் வீட்ல இல்லையாட்டி? எம்மா, அதுக்கு எங்க ஊருக்கு போய் தொலைஞ்சிச்சுங்க. அதுக்கு இம்சை தாங்க முடியாம தாம நான் இங்க ஓடியாந்தேன். அப்புறம் என்னட்டி சந்தோஷம்? எம்மா, செல்லு பாத்துக்கிட்டு இருந்தனா அதுல திருநெல்வேலி அல்வா வந்துகிட்டே இருந்துச்சுமா. அத பார்த்தோனே எனக்கு சாப்பிடணும் போல ஆசையா இருந்துச்சு. ஓடி வந்து அண்ணி எனக்கு திருநெல்வேலி அல்வா செஞ்சு தாங்க அண்ணின்னு கேட்டேன். அண்ணியும் சரின்னு சொல்லிட்டாங்கம்மா. அண்ணியும் எனக்காக பேசலாம் நிறைய நெய்யும் முந்திரி பருப்பும் போட்டு செய்ய போறாங்கம்மா அல்வா. ஆ, பாத்தியா பாத்தியா, உனக்கு வாசனை வருதாம்மா? ஆஹா, என்ன வாசனை என்ன வாசனை! அல்வாக்கு தான் என் மக இம்புட்டு சந்தோஷமா இருக்காளாக்கே. அம்மா, உங்களுக்கும் அல்வானா ரொம்ப பிடிக்கும்லம்மா. நம்ம ரெண்டு பேரும் ருசிச்சு ருசிச்சு சாப்பிடுவோம். எனக்கு வேணாம் மக்கா, நீ சாப்பிடு. எனக்கே சுகர் கொஞ்சம் கூடி போயிருக்கு, இப்ப சுகர்லாம் சாப்பிடக்கூடாது மக்கா. ஏம்மா, கொஞ்சம் சாப்பிடுறதுனால ஒண்ணும் ஆயிராதுமா. அண்ணி அல்வா கிண்டி கொண்டு வந்துட்டாங்க.
ராதிகா, இந்தாம்மா நீ கேட்ட திருநெல்வேலி அல்வா.
அண்ணி, நெய்யும் முந்திரி பருப்பும் அதிகமா போட்டிருக்கீங்கல்ல?
ஆமாமா, நிறைய ததும்ப ததும்ப போட்டிருக்கேன், தின்னு பாரு. அத்தே, நீங்களும் இங்கதான் இருக்கீங்களா? நீங்க ரூமுக்குள்ள ரெஸ்ட் எடுப்பீங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த போய் உங்களுக்கும் அல்வா எடுத்துட்டு வரேன் தே.
இல்லம்மா மருமகளே, இப்ப தானே சாப்பிட்டேன், நெஞ்சுக்குள்ளேயே நிக்குது, கொஞ்ச நேரம் சென்று சாப்பிடுறேம்மா. அம்மா, சுட சுட அல்வா சாப்பிட்டாதாம்மா ருசியா இருக்கும். மக்கா ராதிகா, நீ சாப்பிடுமா, நான் அப்புறமேட்டு சாப்பிடுறேன்.
ராதிகா, என்னம்மா ஒன்னும் சொல்லாம லபக்கு லபக்கு லபக்குன்னு தின்னுக்கிட்டே இருக்க?
என்னது என் மக ஒண்ணும் சொல்லாம அவு அவுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா.
அத்தே ஹல்வா நல்லா இருக்கான் தே, அதான் ஹவா ஹவா பாட்டு பாடிக்கிட்டே சாப்பிடுறா. நம்மளும் சேர்ந்து பாடுவோம் அத்தே.
ஓ அப்படியா மருமகளே, சரி சேர்ந்து பாடுவோம்.
ஹவா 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 ஹபா ஹபா. என்ன ராதிகா ஹவா ஹவான்னு சொல்லிக்கிட்டே இருக்க? போதும், எப்படி இருக்குன்னு சொல்லு ராதிகா.
என்னது என் மக ஹா ஹான்னு சொல்லிக்கிட்டே இருக்கா, என்னன்னு தெரியலையே. என்ன மக்கா ராதிகா, என்னாச்சு? மருமகளே மருமகளே, என் மக வாய்க்குள்ள ஸ்பூன் மாட்டிக்கிருச்சு வா மருமகளே, எப்படியாவது என் மகளை காப்பாத்து மருமகளே.
ஆ, என்னத்தை சொல்றீங்க? ஸ்பூனு வாய்க்குள்ள மாட்டிக்கிருச்சா? ஏய் நாத்து, பைய தின்னு தொலைய வேண்டிதானே? யார் ஒண்ணு அள்ளி திங்க போறா? இப்படி அறக்க பறக்க தின்னு பாரு, ஸ்பூன் வாய்க்குள்ள மாட்டிக்கிருச்சு.
என்ன ஸ்பூனை எடுக்கவே முடியல, பொம்மை மாதிரி போட்டு ஒட்டிக்கிருச்சு. மருமகளே மருமகளே, என்னாச்சு தெரியலையே மருமகளே, என் மக வாய்க்குள்ள ஸ்பூன் மாட்டிக்கிருச்சே மருமகளே, ஐயோ எடுக்கவே முடியலையே.
என்னத்தை சொல்றீங்க? எடுக்கவே முடியலையா?
ஆமா மருமகளே, என் மகளுக்கு அல்வால என்னத்தை கலந்து ஊத்தி கொடுத்தேன், இப்படி வாய்க்குள்ள ஸ்பூன் மாட்டிக்கிருச்சே. ஐயோ.
எத்தே அல்வால நிறைய நெய் தான் தே ஊத்தி செஞ்சேன்.
என்னது நெய்யா? நான் நெய் வாங்கியே மூணு மாசம் ஆச்சே, நெய்யே இல்லையே, எந்த நெய் ஊத்தி செஞ்ச?
எத்தே ஒரு மஞ்சள் கலர் பாட்டுல நிறைய வெள்ளை வெள்ளைன்னு இருந்துச்சு தே, அதை தேன் ஊத்தி அல்வா கிண்டுனே.
என்னது மஞ்சள் கலர் பாட்டில இருக்கிறத ஊத்தி அல்வா கிண்டுனியா? அடி பாவி, அடி பாவி.
தே என்னாச்சு?
பாட்டி, அடுப்படிக்கல எறும்பு ஓட்டைய ஓட்டைய போட்டு வைக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடையில கம்மா வாங்கி அந்த ஓட்டைய மறைக்கிறதுக்காக அந்த மஞ்சள் பாட்டில ஊத்தி வச்சேனேடி, அத கொண்டு அல்வா கிண்டி என் மக வாயை அடைச்சு புட்டியேடி, என் மக வாயை திறக்க முடியாம கிடக்காளே.
ஆ, கம்ம ஊத்தி அல்வா கிண்டி இருக்கேனா நாத்து?
பாட்டி, என் மக ரொம்ப கஷ்டப்படுறாடி, இப்படி ஏன்டி வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிக்கிற? சீக்கிரமா ஸ்பூனை எடுடி. அம்மாடி ராதிகா, கொஞ்சம் பொறுத்துக்கம்மா, வாணிக்கார ஸ்பூனை எடுத்து வாமா.
ஐயோ எடுக்கவே முடியலையே. இரு ராதிகா, இன்னைக்கு இந்த ஸ்பூனை எட்டுக்காம நான் போறதில்ல.
மருமகளே, எப்படியாவது என் மக வாயில இருக்கிற ஸ்பூனை எடுத்து மருமகளே.
ஏத்தே பச்சை புள்ள மாதிரி அழுதுகிட்டே இருக்காது ஏத்தே, ஸ்பூன் எடுக்கத்தானே முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
ஹாய் நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க குடுக்கற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு மோட்டிவேஷனா இருக்கும். அப்பதான் நிறைய வீடியோ கொடுக்க முடியும். அதனால லைக்க மறந்துடாம போட்டுருங்க.